Hi friends, welcome to our channel SBS பனானாங்க. சொட்டு நீர் வர்றதுக்கு முன்னாடி தோட்டத்தில் எப்படி தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சொட்டு நீர் பாசனம் வர்றதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தோட்டத்துலேயும் குட்டை இருக்குங்க. குட்டையிலேருந்து வாய்க்கால் மூலிமா தோட்டத்துக்கு தண்ணி பாயுங்க. தோட்டம் முழுக்க பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பாத்தியை பிரிச்சிருப்பாங்க. ஒரு ஒரு பாத்தியும் நம்பினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மடையை மாறி அடுத்த பாத்திக்கு தண்ணி பாய்ப்பாங்க. இப்போது ஒரு பாத்தி ரம்மனதும் அடுத்த பாத்திக்கு எப்படி மடை மாறுறாங்க அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் தோட்டம் முழுக்க தண்ணி பாய்ப்பாங்க. வாழைக்காய் வெட்ட போயிருந்த போது பார்த்திங்கன்னா கதலி தோட்டத்தில் எடுத்த வீடியோ தாங்க இது. கதலி வாழை பார்த்திங்கன்னா இவர் 10 வாழைக்கு ஒரு பாத்தி போட்டிருக்காருங்க. ஒரு ஒரு பாத்தியும் நம்பினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மடை மாறி அடுத்த பாத்திக்கு தண்ணி விடுவாங்க. சொட்டு நீர் பாசனம் முறை வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மடை மாறி தண்ணி விடுறதெல்லாம் போச்சுங்க. கேட்டு வாழை திருப்புனா தண்ணி பாயுதுங்க. ஆனால் இந்த நவீன காலத்துலேயும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழைய முறைப்படி தான் தண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க. கதலி வாழைக்கன்று பார்த்திங்கன்னா 6 அடிக்கு 6 அடி அப்படிங்கிற இடைவெளியில் வாழைக்கன்று நடுவாங்க. இந்த மாதிரி 6 அடி கேப் விட்டு நடவு பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு தோராயமாக 1200 செடி பிடிக்குங்க. இந்த கதலி வாழையினுடைய அறுவடை காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 9 மாதத்துலேருந்து 11 மாதத்துக்குள்ளே அறுவடை ஆயிருங்க. கதலி வாழைக்கு பார்த்திங்கன்னா புடத்தள்ளினதுக்கப்புறம் பெல்ட் கட்டுறது ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. கதலி வாழையினுடைய கம்பம் பார்த்திங்கன்னா மேலே சன்னமாக இருக்குங்க. அதனால் பெல்ட்டு போட்டு கட்டினா தான் வந்து சாயாமல் இருக்குங்க. அதனால தான் பெல்ட்டு போடுறது ரொம்ப அவசியம்னு சொல்ல வரேங்க. கதலி வாழையில் பார்த்திங்கன்னா பக்கக்கன்று பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்துடுங்க. இந்த பக்கக்கன்று பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அறுத்து விடணுங்க. கதலி வாழை தோட்டத்தில் பார்த்திங்கன்னா வாழைக்காய் முக்கால்வாசி வெட்டாகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா பக்கக்கன்று அறுத்தே ஆகணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா வாழை தோட்டத்தை இலக்கி பேசி 2 மாதம் 3 மாதம்னு இலக்கி விட்டுறலாங்க. கதலி வாழைத்தார் பார்த்திங்கன்னா நம்ம சத்தியமங்கலம் ஏரியாவில் 7 கிலோ 8 கிலோலேருந்தே ஆரம்பிக்குதுங்க. இந்த மாதிரி காம்போட 7 கிலோ 8 கிலோ வந்ததுன்னா தோட்டத்துக்காரங்களுக்கு ஒன்றுமே கட்டுப்படி ஆகாதுங்க. இதனால தான் பார்த்திங்கன்னா வாழைக்காய் முக்கால்வாசி வெட்டானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழை இலைக்கு விட்டுருவாங்க. வாழைத்தாரில் காசாகாட்டியும் வாழை இலையிலையாவது 3 மாதத்துக்கு காசாகும் அப்படின்ட்டு வாழை இலைக்கு விட்டுருவாங்க.
திசு வாழைக்கன்று உற்பத்தி செய்கிற நண்பர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட வேண்டுகோள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதலி வாழை ரகத்தில் பார்த்திங்கன்னா மினிமம் 10 கிலோ வர்ற மாதிரி ரகத்தை கண்டுபிடிச்சி விடுங்க. காம்பை கழித்து கதலியும் ஒரு 10 கிலோ வந்தால் தான் விவசாயம் பொழைக்க முடியுங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு நேந்திரம் 7 கிலோ 8 கிலோ வந்துட்டு இருந்ததுங்க. அதிகபட்சமாக 10 கிலோ வந்துட்டு இருந்ததுங்க. அதே போல் தான் இப்போவும் கதலி பார்த்திங்கன்னா 7 கிலோ 8 கிலோன்னு வருதுங்க. அதிகபட்சமாக தான் 10 கிலோ 12 கிலோன்னு வருதுங்க. திசு வாழை மூலிமா பார்த்திங்கன்னா குண்டால் நேந்திரன் கண்டுபிடிச்சி விட்டாங்க. அது பார்த்திங்கன்னா 15 கிலோவிலேருந்து 40 கிலோ வரைக்கும் சராசரியாக எடை வருதுங்க. இதே போல் கதலிலையும் எடை அதிகமாக வர்ற மாதிரி வெரைட்டி கண்டுபிடிச்சி விட்டால் நல்லாயிருக்குன்னு எதிர்பார்க்குறேங்க. செலெக்ஷன் ஆர்டருக்கு பார்த்திங்கன்னா நிறையா தோட்டத்தில் காய் வெட்ட முடியறது இல்லைங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எடை வர்றது இல்லைங்கிறது தான் மெயினான ஒரு காரணங்க. எடை கம்மியாக வர்றதுனால பார்த்திங்கன்னா கடை வெட்டுக்கு தான் வெட்ட முடியுதுங்க. செலெக்ஷன் ஆர்டர் கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கடை வெட்டு ஆர்டர் பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாகவும் போகுதுங்க, எடையும் வர்றதில்லைங்க. இப்படி நடந்ததுன்னா விவசாயி எப்படி பொழைப்பா அப்படின்னு எனக்கும் தெரியலைங்க. கதலி ஃபஸ்ட்டு குவாலிட்டி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா காய் நீளமாகவும் உருட்டாகவும் இருக்கணுங்க. காயில் பார்த்திங்கன்னா புள்ளி இல்லாமல் வெடிப்பு இல்லாமல் சைனிங்காக இருக்கணுங்க. எடை அப்படின்னு பார்த்திங்கன்னா செலெக்ஷன் ஆர்டருக்கு குறைஞ்சது ஒரு 10 கிலோவாவது இருக்கணுங்க காம்போட. அதற்கும் கம்மியாக வர்றதெல்லாம் பார்த்திங்கன்னா கடை வெட்டு ஆர்டருக்கு தான் வெட்ட முடியுங்க. இந்த கதலி வாழையில் செகண்ட்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா பிஞ்சு குட்டையாக இருந்தால் செகண்ட்ஸ் வருங்க. வெடிப்பு அதிகமாக இருந்து பிச்சு போட்டு தாறு நிறையா ஓட்டை உடசலாக இருந்ததுனாலும் செகண்ட்ஸ் வருதுங்க. கள்ளிப்பூச்சி இருந்தாலும் செகண்ட்ஸுங்க. அது மட்டும் இல்லாமல் கதலிக்காயில் பார்த்திங்கன்னா சொறிக்காய் அதிகமாக வருங்க. இப்படி சொறி அதிகமாக இருந்தாலும் செகண்ட்ஸ் வருங்க. கதலி வாழையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எடையும் வரணும், காயும் சைனிங்காக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் வருதுங்க. விவசாயி சொல்கிறது பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்குகிற உப்பு மருந்து எல்லாம் மட்டும் ஃபிக்ஸடான ரேட்டில் இருக்குது. ஆனால் நாங்கள் உற்பத்தி பண்ணுற விவசாய பொருள் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிக்ஸடான ரேட்டு கிடையாது. 1 ரூபா 2 ரூபா முன்ன பின்னவே தான் வெட்டுறாங்க. ஒரு வியாபாரிக்கு இன்னொரு வியாபாரிக்கும் வித்தியாசம் வந்துகிட்டே தான் இருக்குது. எதனால் அப்படின்னு கேட்குறாருங்க. இந்த கேள்விக்கு என்ன பதில்னு பார்த்திங்கன்னா இந்த வாழைக்காய் பார்த்திங்கன்னா அழுகு பொருளுக்கு கீழே வருதுங்க. இந்த வாழைக்காய் எந்த ஊருக்கு போகுது, எந்த வகையான ஆர்டரில் வெட்டுறங்கிறத பொறுத்து பார்த்திங்கன்னா வியாபாரிக்கு வியாபாரி ரேட்டு வித்தியாசப்படுங்க. உதாரணத்துக்கு செலெக்ஷன் ஆர்டர் பார்த்திங்கன்னா நல்ல காய் மட்டும் வெட்டுவாங்க. எப்போவுமே 1 ரூபா 2 ரூபா எச்சு கொடுத்தே தான் வெட்டுவாங்க.
கதலிக்காயில் செலெக்ஷன் ஆர்டரில் பார்த்திங்கன்னா பாக்ஸ் வண்டிக்கு வெட்டுறது, பாம்பே வண்டிக்கு வெட்டுறது, பூனே வண்டிக்கு வெட்டுறது, மெட்ராஸ்க்கு செலெக்ஷனாக வெட்டுறது போன்ற பல செலெக்ஷன் ஆர்டர் இருக்குதுங்க. ரெண்டாவது கடைவெட்டு ஆர்டருங்க. இந்த கடைவெட்டு ஆர்டரும் பார்த்திங்கன்னா காயுடைய தரத்தை பொறுத்து ரேட்டு வருங்க. கடைவெட்டு ஆர்டரில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா செலெக்ஷனாக வெட்டுறவங்க கழிச்சு விட்டுட்டு வெட்டுவாங்க. ஆனால் கடைவெட்டுக்கு பார்த்திங்கன்னா பூரா காயும் எடுத்துக்குவாங்க. ஃபஸ்ட்டு செகண்டு வச்சு எடுத்துக்குவாங்க. செலெக்ஷனை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கடைவெட்டு ஆர்டர் நல்லா தேக்க விட்டு வெட்டுவாங்க. ரேட்டு கம்மின்னு பார்த்தாலும் கடைவெட்டு ஆர்டர் செலெக்ஷன் ஆர்டருக்கு ஈக்குவலாக ரேட்டு வந்துருங்க. நான் இந்த வீடியோவில் 4 விதமான விஷயத்தை பகிர்ந்துருக்கிறேங்க. முதலாவதாக பார்த்திங்கன்னா வாழைக்கு தண்ணி கட்டுறது அந்த காலத்தில் எப்படி, இந்த காலத்தில் எப்படி அப்படிங்கிறத பற்றியும், ரெண்டாவது வாழை சாகுபடி செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றியும், மூன்றாவது 10 கிலோ வர்ற மாதிரி தரமான திசு வாழை வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும், நான்காவதாக வாழைக்காய் விற்பனை செய்கிறத பற்றியும் போட்டிருக்குங்க. இந்த நாளில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you.